ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் பகவத் அனுபவத்திலே இழிந்திருப்பதையும் எம்பெருமானை பெறுவதையுமே அவனுக்கு கைங்கரியம் செய்வதையுமே உயர்ந்த குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். அது அவரவர்களினுடைய பாசுரங்கள் திவ்ய சுக்திகளின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அடியாருக்கு இப்படி இறங்கி காரியம் செய்யக்கூடியவனாய் இருக்கின்றானே எம்பெருமானே என்று உருகி பாசுரங்களை எல்லாம் சாதித்திருக்கிறார்கள். எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். அப்படி பூதத்தாழ்வார் அடியார்களுக்கு செய்ததான காரியங்களை எல்லாம் சொல்லி, எம்பெருமானே நீர் இப்படி உம்முடைய சௌலபியம் தோன்ற நீர் காரியம் செய்தீரா, தான் தன் பெருமை தெரியாது அறியாது இறங்கி அடியாருக்காக செய்தீரோ, இப்படி நீராய் உருகி நீரா அப்படின்னு எம்பெருமானிடத்துல சொல்ல, எம்பெருமான் திருவுள்ளம் அடியாருக்கு காரியம் செய்தது நீர் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப நீர் பெற வேண்டிய பயன் என்ன, என்ன பேத்துக்காக இப்படி சொல்லிக் கொண்டிருக்கீர், அதை சொல்லு முதல்லன்னு எம்பெருமான் சொல்றான். உம்மை அடைந்த பொழுதே நான் பெற வேண்டிய பயனை எல்லாம் பெற்றுவிட்டேன். இனிமேல் தனியாக ஒரு பயனை பெறுவது அப்படிங்கிறதும் அவசியமா? எல்லா பயன்களும் உன்னை பற்றின பொழுதே நான் அடைந்ததாகவே ஆகிவிட்டது. இனிமேல் நான் பெற வேண்டியது என்று ஒன்றும் கிடையாது என்று பேரானந்த பூரிப்போடு சொல்றார். நான் பெற்றவன், நான் அடைந்தவன், நான் பெற்ற பேரு எப்படின்னா திருமாலானவனை நான் அடைந்தேன். பிராட்டியோடு கூட சேர்ந்திருக்கக்கூடியவனான எம்பெருமான் அடியார்களிடத்திலே பிராட்டியோடு ஒத்திருக்கும்படியான காதலை கொண்டவன். பிராட்டியினிடத்துல எவ்வளவு காதல் தான் கொண்டிருக்கானோ அதே போலே அடியார்களிடத்துல நெடிய காதல் கொண்டுள்ளவன் திருமால் நெடுமாலானவன். புருஷகார பூதையான பிராட்டி எப்பொழுதும் இருக்க அவனை அடைந்தேன், அவனை பத்தினேன். திருமாலானவன் செங்கண்மால், செங்கண்மாலை திருமாலை செங்கன் நெடியானை என்று சொல்றார். திருமால் செங்கன் நெடியானானவன். செங்கன்னா சாந்தோக்கிய உபனிஷத்துல தஸ்ய யதா கபியாசம் புண்டரீக மக்ஷரம் ஹேவினின்னும் தஸ்ய உதிதி நாமன்னு சொல்றது. தாமரை போன்று மலர்ந்த இரண்டு திருக்கண்களை உடையவன், உத்துன்னு சொல்றபடியா உயர்ந்தவன்னு சொல்றபடியான நாமத்தை கொண்டுள்ளவன், அடியார்கள் ஆசிரியிக்கும்படியான ஆசிரியனீயனா இருக்கக்கூடியவன். அடியார்களிடத்துல எப்பொழுதும் வாத்சல்யத்தை அமுதம் போலே பொழிவதனாலே சிவந்திருக்கக்கூடிய திருக்கண்கள், கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட ஆப்பெரியவாய கண்கள்னா இன்னும் வாத்சல்யத்தை சொல்ல வேண்டும், இன்னும் வாத்சல்யம் அடியார்களிடத்துல இது போராது போராதுன்னு சொல்லும்படியா அப்படி அமுத வெள்ளம் போல அடியார்களிடத்துல வாத்சல்யத்தை சொரிந்து கொண்டே இருப்பதனாலே சிவந்திருக்கக்கூடியதான செங்கண் நெடியானை. பாரதத்துல கோவிந்தேதி யதா கிரந்தத் கிருஷ்ணாமாம் தூரவாசினம் ருணம் பிரவிருத்தமிவ மே ஹிருதயான் நாப சர்பதின்னு பாஞ்சாலி திரௌபதியானவள் கோவிந்த நாமத்தையே சங்கீர்த்தனம் போல பண்ணினாள். அதை கேட்டு வட்டி கடனுக்கு வட்டி வளர்வது போல இவனுடைய நெஞ்சை பதன் பதன்னு அப்படியே உருக்கியதாம், எம்பெருமானுக்கு அடித்துக் கொள்ளும்படி செய்ததாம். இப்படி அவளை அழைப்பதற்கு முன்னே சென்று அவளை ரட்சிக்க முடியாமல் போனதே அப்படின்னு நெஞ்சானது பதன் பதன்னு அடித்து கொண்டதாம். அப்படி அடியாருக்கு என்ன செய்வது அப்படின்னு இருக்கக்கூடியதான நெடியான், நெடிய காதல் கொண்டுள்ளவன், அடியார்களிடத்திலேயே நெடிய காதல் கொண்டுள்ளவன். அப்படி புருஷகாரமும் ஐஸ்வர்யமும் வாத்சல்யமும் இருந்தாலும் உமக்கு காரியம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எல்லாம் இருக்கு. இது எல்லாம் இருக்கும் பொழுதோ உமக்கு காரியம் செய்யறதுனாலதான் இவனுக்கு ஒரு உசத்தி எம்பெருமானுக்குன்னு சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன்னா புருஷகாரத்துவம் இருக்கு, புருஷகாரம் இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்கு, வாத்சல்யம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்போ உமக்கு எதற்காக நான் காரியம் செய்ய வேண்டும்? ஆழ்வாரிடத்துல கேட்பது போல உமக்கு காரியம் செய்ய வேண்டியது அவசியம் என்ன? எதற்காக காரியம் செய்ய வேண்டும்னா அஸ்மத் சுவாமின்னு, எங்கள் பெருமான் அப்படின்னு சொல்றார். அஸ்மத்து சுவாமின்னு, எங்களுக்கு சுவாமியானவன், எங்களுக்கே சுவாமியானவன்னு சொல்றதுனாலே எங்களுக்கு நீர் உம்முடைய வாத்சல்ய கருணையை அளிக்காவிட்டால் நீர் தரித்திருக்க மாட்டீர் என்றது போலே எங்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் உம்மை அனுபவிக்கும் பலன்கள்னா உடனே இந்த இடத்துல மோக்ஷாதி பலன்கள் அப்படின்னு அர்த்தம் அல்ல. எம்பெருமானை பெறுவது, எம்பெருமானை அனுபவிப்பது, அவனுக்கு கைங்கரியம் செய்கிறது என்கின்ற பலன். இந்த பலன்களை அளித்தால் அல்லது உம்முடைய உயிரானது தரித்திருக்க மாட்டாதபடி இருக்கின்றாய். அதனாலே நிச்சயம் எங்களுக்காக காரியத்தை நீ செய்ய வேண்டியது அவசியமாகின்றது. சரி, இந்த பலனோ மிக அரிதானது. இந்த பலனை பெறும்படிக்கு நீர் செய்தது என்ன?
பெறுவது எளிது, எளிது போல அந்த பலனை நீர் பெற்று விடுகின்றீர். அரிதான பலம் எளிதா பெரும்படிக்கு நீர் செய்யறது என்ன, நீர் என்ன செய்தீர் அப்படின்னா அஞ்சலி பண்ணின் திருமாலை செங்கன் நெடியானை கிட்டி கை தொழுத பின் அஞ்சலி பண்ணினேன், அது ஒண்ணு போராதா என்று சொல்றார். கிட்டி கை தொழுத பின் அவனை அணுகி ஓர் அஞ்சலி பண்ணினேன். அந்த அஞ்சலியே அகாரவாச்சியனான எம்பெருமான் அவனை நீர்பண்டமாக உருக்கி அனைத்தையும் எனக்கு அளிக்கும்படி ஒருபடச் செய்து விட்டது. ஒரு அஞ்சலி பண்ணினேன், அவ்வளவுதான். நீர்பண்டமாய் நீராய் உருகும் என்னாவின்னு சொல்றது போல அப்படியே நீர் பண்டமா எம்பெருமான் உருகி விட்டான். எனக்கு அத்தனை காரியங்களையும் செய்யும்படிக்கு ஒருப்பட்டு விட்டான். ஸ்தோத்திர ரத்னத்துல ஆள வந்தாரும் தொதங்கிரி முத்திஷ்ய கதாபி கேனச்சித்து யதாதாவாபி சக்ருத்து கிருத்தோஞ்சலீஹி என்று சொல்றார். உன் திருவடியை குறித்து எம்பெருமானே எப்பொழுதாவது எவனாலேயாவது எந்த சமயத்திலேயோ எந்த மாதிரியாவதோ ஒரு தடவை உம்மை குறித்து அஞ்சலி செய்தாரே, அப்போதே அவன் செய்திருக்கக்கூடிய மிகுதியான பாபங்கள் அனைத்தும் தீயிலிட்ட பஞ்சு போலே பொசுங்கி போய்விடுகின்றது. மேலும் நன்மைகளே வளரும்படிக்கு செய்கின்றாய். அதனால அந்த நன்மைகள் ஒருபொழுதும் குறைவதே கிடையாது என்று இந்த காய்க உடலாலே செய்யக்கூடியதான ஒரு கைங்கரியமான அஞ்சலியை செய்தார். ஆள வந்தார் இங்கே சாதிக்கிறார், அப்படி அருளி செய்தார். ஆக உன் விஷயத்திலே மண்ணோடு ஆள்றதா, மண் இந்த லீலா விபூதியே நானிட்ட வழக்கா இருக்கும்படிக்கு செய்யறதுங்கிறது ஒரு அரிதா, அல்லது பரமபதம் நித்தியசூரிகள்லாமும் எழுந்தருளி இருக்கிறார்களே அந்த நித்தியசூரிகளுக்கும் நானிட்ட வழக்கா இருப்பது அப்படிங்கிறதும் ஒரு அரிதா? ஆக இந்த போகத்தை சொன்னது அப்படிங்கிறது எல்லாமே எதுவுமே அரிது கிடையாது. உன்னையே நான் பெற்ற பிறகு இது எல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு பலன்கள். அர்த்தச்ச மயா பிராப்தோ தேவராஜ்யாதோ குணஹா அப்படின்னு ராமாயணத்துல ஒரு வாக்கு சிறிய திருவடி சொல்றார். எதிரியை அழித்து வெத்தி கொண்டு விளங்கக்கூடிய என் ராமன் எம்பெருமான் சுவாமியை பார்த்த என்னாலே தேவர் உலகம், அந்த தேவர் உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் பெத்த பயன்களை பெத்தவனாகவே நான் ஆகிவிட்டேன். என் சுவாமியை பார்த்த பின்னே போரும், எல்லாம் பெற்றவனாக ஆகிவிட்டேன் அப்படின்னு திருவடி சொன்னாரே, அது போல உன்னை நான் பெற்றுவிட்டேன், உன்னை அடைந்தேன், உன் திருவடிகளிலே சரணம் புகுந்தேன். பெத்த பிறகு மற்ற பலன்கள்லாமும் பெறுவதுங்கிறது ஒரு அரிதான காரியம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றார், மற்ற பலன்கள்லாமும் ஒரு பலனா, அதற்கும் ஒரு ஆசை என்பது அவசியம் கிடையாது என்பது போல இங்கே சொல்றார். இதுல திருவாய்மொழியில அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு அடங்கெழில் ஈசன் அடங்கெழில் அக்குதென்று அடங்குக உள்ளே அப்படிங்கிறதுனால எல்லாம் இவனுக்குள்ளேயே அடக்கம் அப்படிங்கிறதுனால அடங்கி விடுகின்றது அப்படிங்கிறதுனால செந்தாமரை போன்ற திருக்கண்களை உடையவன் பிராட்டிக்கும் சுவாமியானவன் எம்பெருமானை கிட்டி அடைந்து அவனிடத்துல அஞ்சலி பண்ணினேன். அவனை ஆசிரயித்த பின்பு இந்த லீலா விபூதி நானிட்ட வழக்கா இருப்பது அப்படிங்கிறது ஒரு அரிது கிடையாது. நித்தியசூரிகளுக்கும் தலைவனா இருந்து கொண்டு நித்திய விபூதியில எல்லா இடங்களிலும், அதாவது எல்லா இடங்கள்னா இந்த இடத்துல பிராட்டி எம்பெருமான் தனித்திருக்கக்கூடிய அந்த புறத்திலே கூட செல்லும்படியான ஒரு பேர் இவருக்கு உண்டு. அப்படி எல்லா இடங்களிலும் பொருந்தி இருப்பேன், பேரானந்தத்தை அனுபவிப்பேன், அது சாத்தியமே என உன்னை நான் பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்றாராக. உன்னை அடைந்த பிறகு மற்றது எல்லாமுமே அல்பமே, பெறுவது எளிதே, உன்னை பெறுவது அப்படிங்கிறது தான் அரிது. ஆக உன்னை பெறுவதற்கு அடியேனாலே முடிந்ததான செயலான அஞ்சலியை பண்ணினேன் எம்பெருமானே. என்னிடத்துல ஒன்றுமில்லை, என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் கிடையாது, ரட்சிப்பதற்கு யாரும் கிடையாது. சர்வ ரட்சகனான உன்னை நோக்கி இந்த அஞ்சலி ஒன்றே என்னாலே செய்ய முடிந்தது. இந்த அஞ்சலியை ஏத்துக்கொண்டு அடியேனையும் அனுகிரகிக்க வேண்டும் என்று ஆழ்வார் பிரார்த்திக்கின்றார். ஆழ்வார் வாக்க கொண்டு நாமும் பிரார்த்திப்பதுதான் நாம் செய்ய வேண்டிய காரியம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.